அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மோசடி வழக்கில் சிக்கிய அதிமுக நிர்வாகி ராஜாவை கட்சியிலிருந்து நீக்கி உத்தரவிட்டுள்ளார். அதிமுக கலைப்பிரிவில் திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளராக இருந்து வந்தவர் ராஜா. இவர் மீது நில அபகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. மேலும் ரவுடிகள் லிஸ்டிலும் அவர் பெயர் உள்ளது. ஒரு இளம்பெண் முப்பது லட்சம் ரூபாய் பணம், ஐம்பது சவரன் தங்க நகை மோசடி செய்ததாக ராஜா மீது புகார் அளித்துள்ளார். இதனால் அவரை கட்சியிலிருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அதிமுகவின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழகத்தின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கழகத்தின் ஒழுங்குமுறை குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும், கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்டதால் நீக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.